செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மொன்தாம் புயல் சின்னம் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு சில மாவட்டங்களை இப்பொழுதே விடுமுறையை அறிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். நாம் சொன்னது போல அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது தீவிரமாகிக் கொண்டே இருக்கிறது தமிழகத்தில் பல மாவட்டங்களில். இதனால் அடுத்தடுத்த நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகிறது, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கப்போ. அப்போ தான் நம்ம போகிற லீவ் அப்டேட், ட்ரெயின் அப்டேட்டில் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது ஒன்றல்ல இரண்டல்ல 3 நாட்களுக்கு விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் வந்து பார்த்தீங்கன்னா மும்தாம் புயல் சின்னம் உருவாகிருப்பதன் காரணமாக புதுச்சேரி ஏனாமில் நாளை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையும் தொடர் 3 நாட்கள் விடுமுறை விட்டுருக்காங்க. மற்றும் ஆந்திராவை ஒட்டியுள்ள வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியின் ஏனாமில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். அங்கே தானே ப்ரோ விடுமுறை விட்டுருக்காங்க, நம்ம தமிழகத்தில் எங்கேயுமே விடலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா விட போகிறாங்கப்பா, வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து பல மாவட்டங்களை நம்மளுடைய மாவட்டங்களே தீவிரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. பேக்ரவுண்டில் இடி சவுண்டு கூட கேட்க உங்களுக்கு. நம்மளுடைய மாவட்டம் ராணிப்பேட்டையில் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு அலர்ட்டு. மற்றும் வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் கனமழையானது இருக்கும், நீடிக்கும் அப்படின்றத உறுதிப்பட வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் மழைப்பொழிவானது தீவிரமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வந்து லேசான மழை இருக்கும். ஓகேங்களா? குறிப்பிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பொழிவு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதாவது வேலூர், தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்லாம் ஒரு சில இடங்களில் லேசான தூறல் மழையும் விட்டு விட்டு பெய்கின்ற தூறல் மழையும் வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழை இருக்கும். மற்றபடிக்கு மிக கனமழையானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்னை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த 4 மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழைக்கான அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ விடுமுறையை இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல, பண்ணுவாங்க, ஈவினிங்குள்ளே வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் செல்லக்குட்டிஸ் நாளைக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாவட்டங்களை விடுமுறை விடுவாங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம சொல்லி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வரும். அண்ட் மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா, ஸ்டில்லும் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் காத்து கொண்டிருக்கேன். அண்ட் மேலும் நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் வந்து ரெயின் அப்டேட் எல்லா அப்டேட்டையும் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். Okay students, thank you for வாட்சிங் this video.